காசு வந்தால் தான் கல்யாணம். இந்த மாதிரி பிரதீப் ஆண்டனி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு முடிவோடு தான் இருக்கிறாரு. ஸோ பிக் பாஸ் பிரதீப் ஆண்டனியுடைய திருமணத்தில் நடந்த பிரச்சனை குறித்து தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பிக் பாஸ் ஏழாவது சீசனில் பார்த்தீங்கன்னா பிரதீப் வந்துட்டு கலந்துக்கிட்டு பயங்கரமாக ஃபேமஸ் ஆனார் அப்படின்ட்டு தான் சொல்லணும். பிரதீப்பை கட்டம் கட்டி அந்த வீட்டில் இருந்தே வெளியே அனுப்பிட்டாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா அவருடைய ரசிகர்கள் வந்துட்டு முன் வச்சாங்க. மேலும் இந்த நிகழ்ச்சி ஆரம்பித்த சமயத்தில் அவர் தான் டைட்டில் வின்னர் ஆவார் அப்படிங்கிற மாதிரியா எல்லாருமே சொன்னாங்க. பட் அங்கே நடந்ததே வேற அப்படின்ட்டு தான் சொல்லணும். எஸ், ஒரு முப்பது நாட்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் பிரதீப் இருந்திருப்பார். ஸோ அதுக்கப்புறமா அங்கே இருந்த நபர்கள் செய்த சதி காரணமாக பிரதீப் பார்த்தீங்கன்னா வெளியேற்றப்பட்டார். பிரதீப்பினுடைய வெளியேற்றம் பார்த்தீங்க அப்படின்னா கமல் சாரையே ஒரு பயங்கரமான ஒரு விமர்சனத்துக்குள்ளே தள்ளிருச்சு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இனிமேல் கமல் சார் பிக் பாஸ் பக்கமே வர கூடாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரை ரசிகர்கள் இருந்து சாதாரண மக்கள் வரைக்குமே பயங்கரமாக வச்சு செஞ்சுட்டாங்க. கமல் சாருடைய தீர்ப்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியா. ஸோ இது ஒரு பக்கம் இருந்தாலும் பிக் பாஸ் முடிஞ்ச ஒரு சில நாட்கள்லேயே பார்த்தீங்க அப்படின்னா பிரதீப் வந்துட்டு தன்னுடைய திருமணம் பற்றி ஒரு அறிவிப்பு வந்துட்டு வெளியிட்டிருந்தார். அதாவது அவருக்கு அஃபிஷியலாக பார்த்தீங்க அப்படின்னா திருமண நிச்சயதார்த்தமும் வந்துட்டு நடந்துச்சு. பட் இருந்தாலும் இன்னமும் திருமணம் முடியலை. இந்த நிலையில தான் எப்போ திருமணம் அப்படிங்கிறது குறித்து பிரதீப் பார்த்தீங்கன்னா இப்போ மனம் திறந்து பேசியிருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட அது குறித்து கேள்வி கேட்கப்பட்டப்போ, காசு வந்தால் தான் கல்யாணம் அப்படிங்கிறதுல நான் உறுதியாகவும் தெளிவாகவும் இருக்கிறேன். இப்போது சின்ன சின்ன ஈவெண்ட் எல்லாமே நான் நடத்தி பண்ணிட்டு வரேன். கண்டிப்பாக பணம் வந்ததுக்கப்புறமா தான் திருமணம் அப்படிங்கிற மாதிரியா பிரதீப் பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய திருமணம் குறித்த அப்டேட்டை வந்துட்டு ரசிகர்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறாரு. ஆக்சுவலாக பிரதீப்பினுடைய காதலி, ஆக்சுவலாக அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய நீண்ட நாள் காதலியை தான் வந்துட்டு திருமணம் செஞ்சுக்க போகிறாரு. ஸோ இவங்களுடைய திருமண நிச்சயதார்த்தம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிம்பிளாக தான் நடந்துச்சு. அந்த நிச்சயதார்த்தத்தில் பிரதீப்புக்கு நெருங்கிய உறவினர்களும் நண்பர்களும் மட்டும்தான் வந்துட்டு கலந்துக்கிட்டாரு. ஸோ என்னுடைய தன்னுடைய நிச்சயதார்த்தம் குறித்து சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி வந்துட்டு எனக்கெல்லாம் நடக்காதுன்னு நினச்சேன், பரவாயில்ல, என்னையும் நம்பி பொண்ணு கொடுத்துருக்குறாங்க, இந்த மாதிரி ரொம்பவே ஜாலியாக பார்த்தீங்கன்னா அவருடைய திருமணம் குறித்து ஷேர் பண்ணியிருந்தார். நைன்டிஸ் கிட்ஸ் சோதனை அப்படிங்கிற மாதிரியாகவும் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஃபன் பண்ணியிருந்தார். ஸோ இந்த மாதிரி பிரதீப் பார்த்தீங்கன்னா அந்த பிக் பாஸில் ஜெயிக்கலை அப்படின்னா கூட நிறைய பேருடைய மனசை ஜெயிச்சிட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். அவர் அவர்கிட்டவும் நெகட்டிவான விஷயங்கள், மைனஸ் பாயிண்ட்ஸ் இருக்க தான் செய்யுது. ஒரு சில டபுள் மீனிங் டயலாக்ஸ் பேசுவார். ஆக்சுவலாக இது எல்லாருமே பண்ணுறது தான். பட் இருந்தாலும் அது ஒரு பொது தொலைக்காட்சி நிகழ்ச்சி அப்படிங்கிறதுனால அதை பெருசாக நிறைய பேர் வந்துட்டு விரும்பலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனிவே ஆக்சுவலாக அங்கேயே பார்த்தீங்கன்னா பிரதீப்புடைய எய்ம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நிறைய பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குறிக்கோளோட இருந்தார். ஸோ இப்பயுமே பார்த்தீங்கன்னா பணம் வந்தால் தான் திருமணம் அப்படிங்கிற மாதிரியாக அவருடைய திருமணத்தையே பார்த்தீங்கன்னா தள்ளி வச்சிருக்கிறாரு. அண்ட் ஒரு சில ப்ராஜெக்ட் கூட பண்ணுறாரு. ஸோ ஹீரோவாக கூட ப்ராஜெக்ட் பண்ணுறாரு. ஸோ அதுவுமே கண்டிப்பாக சீக்கிரமே ரிலீஸ் ஆகுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.